Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டுக்காடில் ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்ட்டுக்காக பார்க்குறோம். இது வந்து நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்ட்டு. 1600 ஸ்கொயர் ஃபீட்டு 3 BHK ரெண்ட்டுக்கு இருக்குது. 55,000 ரூபா rent ப்ளஸ் மெயின்டெனன்ஸ். மெயின்டெனன்ஸ் ஒரு 6,000 வரும். ஃபுல்லி ஃபர்னிஷ்டு, நல்லா அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வீடு. நல்லா சி வியூ வரும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. Road view and sea view இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் நம்ம வந்து ரெண்ட்டுக்காக பார்க்குறோம். Fully rent, hall plus dining இருக்குது, ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, நல்லா வெல் மெயின்டைன்டு ஹவுஸு எல்லாமே இருக்குது. டிவி யூனிட்லேருந்து டிவி யூனிட்டு, ஃபர்னிச்சர்ஸ், டைனிங், பால்கனியில் இந்த ரெண்டு சேர் போட்டு உட்கார மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த புறாலாம் வராமல் இருக்கிறதுக்கு நட்டும் வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு பால்கனி இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு வியூ, ரோட் சைடு வியூ வரும். மாடுலர் கிச்சன், கிச்சன்லேயும் எல்லாமே இருக்குது. ஆஸ் it is condition ரெண்ட்டுக்கு இருக்குது. வாஷிங் மிஷின்லேருந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து ஓவன், மைக்ரோ ஓவன் எல்லாமே இருக்குது. நீங்கள் அழகாக வந்து தங்கினா மட்டும் போதும். அந்தளவுக்கு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்ட்டும் ரீசனபிள் rent சொல்லியிருக்காங்க. 55,000 ரூபா rent. 3 bedroom 3 toilet. இது ஒரு பெட்ரூம், ஃபஸ்ட் பெட்ரூம் நம்ம பார்க்கலாம். இது ஒரு பெட்ரூமு. இதுலேயும் உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ்லாம் அடிச்சிருக்காங்க. இதில் ஒரு காட் போட்டிருக்காங்க. ஃபுல்லி ஏசி, புது ஏசி. இதில் அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது இந்த பெட்ரூமில். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. கட்டில் பாருங்கள், சின்ன கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல். கார் பார்க்கிங் ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அங்கே கார்டன் இருக்குது. கார்டனு உள்ளே வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. Swimming pool, club house, genset, 24 power எல்லாமே இருக்குது உங்களுக்கு. லிஃப்ட்டு. இப்போதைக்கு வந்து ஸ்விம்மிங் பூலில் ஆள் வந்து குளிச்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து கவர் பண்ணல. நல்ல வந்து பெரிய ஏரியா, நல்ல ஒரு பெரிய ஏரியா. நம்ம மேலே பார்க்கலாம். ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி. யாராவது அப்ராட்லேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் ஒரு சூட்டபுளான ஒரு ப்ராப்பர்ட்டி. ரொம்ப நல்லா வந்துட்டு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்.
3 பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூம் 2 பெட்ரூமில் இருக்குது. இதுலேயும் கபோர்டு இருக்குது, கம்ப்யூட்டர் டேபிள், பாத்ரூம், ப்ளஸ் இங்கே வந்துட்டு ஷவர் ஏரியா, கெய்சர் இருக்குது. எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. Fully furnished apartment for rent. 55,000 ரூபா rent ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் ஒரு 6,000 வரும் உங்களுக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறேன்னு வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது sale க்கோ இல்லை rent டுக்கோ வந்தால் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீல் க்ளோஸ் பண்ணி தரோம். Thank you.